அலைக்கும் அஸ்ஸாம் இறைவனுக்கே கண்ணியத்திற்குரியவர்கள் வரலாற்று பேராசிரியர் எட்பின் அர்னால் வட இந்தியா முழுவதும் ஒரு மெய்ஞானியின் ஞானியின் அடக்கஸ்தலம் ஆட்சி செய்து கொண்டிருப்பதை நேரில் கண்டேன் என்றார் அந்த தலம்தான் கரீபே நவாஸ் ஹாஜா முயனுதீன் சிஸ்தி அவர்கள் ஆளும் அஜ்மீர் விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்குணங்க ஹாஜா சிஸ்தி அவர்களின் சிறுவயதில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு அகன்று பரந்த நெற்றி ஞான ஒளி வீசும் கண்கள் ரோஜாவோ தாமரையோ என்று ஆராய்ந்து பார்க்கும் அளவுக்கு அழகு முகம் இளங்கன் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து கொண்டு நடந்து சென்ற அந்த சிறுவனின் கவனம் வழியிலே இருந்த ஒரு மதரசாவின் வாசலில் நிலைகுத்தி நின்றது விரைந்து நடந்த அந்த சிறுவனின் கால்களும் பின்வாங்கினிவிட்டது தந்தையின் குரல் அந்த மைந்தரின் நடை முன்னேறினாலும் அவரது முகம் பின்புறமாக திரும்பி கவனிப்பதை பார்த்துவிட்ட தந்தை மகனுடைய கவனம் எங்கே செல்கிறது என்று உணர்ந்து கொள்ள முடியாமல் பார்த்தார் என்ன என்ன சிறிது அதட்டலாகவே கேட்டார் மைந்தருக்கு தொழுகையில் அக்கறை இருக்க வேண்டுமே என்பது அவரது கவலை அந்த மைந்தரோ தம் தந்தையின் கரத்திலிருந்து தம் தளிர்கரத்தை விடுவித்துக் கொண்டு திரும்பி நடந்தார் வியப்புடன் திரும்பி பார்த்தார் தந்தையார் மைந்தர் அந்த மதரசாவுக்குள் நுழைந்தார் அங்கு தூண் மறைவில் ஒளிந்து நின்று கொண்டிருந்த தம் சிறுவன் ஒருவனை கைகளால் பற்றி வெளியில் இழுத்தார் தம் மைந்தரின் செயலை வியப்போடு கவனித்தபடி நின்றிருந்தார் தந்தை முஸ்தாக் நீ ஏன் பள்ளிவாசலுக்கு வரவில்லை இது ஹாஜா கேள்வி கேள்வித்தீன் நீ செல் உன் தந்தையாரை காத்திருக்க வைக்காதே எனக்கு புத்தாடை எதுவும் இல்லை இருக்கும் ஆடையும் கந்தலாக இருக்கிறது என்றான் முஸ்தாக் என்னும் அந்த சிறுவன் ஏன் உன் தந்தையார் வாங்கி தரவில்லையா இது முயனுதீனின் கேள்வி கலங்கிய முகத்தோடு இருந்த முஸ்தாக் இல்லை முயனுதீன் என் தகப்பனார் இறந்து விட்டார்களே உமக்கு தெரியாதா என் தாயாரும் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றார் ரோஜா முகத்தில் பன்னீர் திரள்வது போல் கண்ணீர் திவலைகள் திரண்டு வழிந்தன முஸ்தாக் என் மேலாடையை அணிந்து கொள் என்றவரே தம் தந்தையையும் பார்த்துக் கொண்டே தமது வெல்வெட் மேலங்கியை முஸ்தாக்கிற்கு அணிவித்தார் நிலைமையை நொடிப்பொழுதில் யூகித்து விட்டார் தந்தை தந்தைதீன் உள்ளாடையையும் கான் சராயையும் உடுத்தி வரும் மைந்தரை ஒரு கையில் பிடித்துக் கொண்டு வெல்வெட் மேலங்கியை அணிந்து வரும் ஏழை சிறுவனை மறுகையில் பிடித்துக் கொண்டு பள்ளிவாசலை நோக்கி நடந்தார் அந்த தவ புதல்வனின் தந்தை சுபானல்லாஹி தந்தையார் கியாசுத்தீனின் உள்ளத்தில் இனம் புரியாத உணர்வுகள் பொங்கின தூயவனே புகழுக்குரியவனே என் இறைவா இந்த இளம்பருவத்திலேயே இழகிய இதயமும் ஏழைகளின் மீது நேசமும் பாராட்டக்கூடிய மைந்தரை எனக்கு தந்திருக்கிறாய் இறைவா எங்கள் நாயகம்லா சல்லல்லாக வளைவு செல்லும் அவர்கள் இறைவா என்னை ஏழைகளோடு மரணிக்கச் செய்து ஏழையரோடே மறுமையில் எழுப்பு என்றார்களே அந்த நேசரின் நேயரா என் செல்வன் இவ்வாறான எண்ணங்களோடு கியாசுத்தின் நன்றி கண்ணீரோடு பள்ளிவாசலின் படிகளை மிதித்த போது வாசலில் இருந்த ஒரு ஞானி கரீபே நவாஸ் நவாஸ் வெளியே ஓடினார் என்ற சொல்லுக்கு ஏழைகளின் புரவலர் என்பது பொருள் பண்புகளின் புகலிடம் ஏழைகளை அரவணைக்கும் அற்புத இளைநேச கரீபே நவாஸ் ஹாஜா முயனுதீன் சித்தி ஆட்சி செய்யும் அஜ்மீரை பார்வையிடும் வாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு தந்தருள்வானாக